வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபோர்க்கு மேவ வராதே வினை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. நாளும் கோளும் என் வாழ்க்கையில் நல்லா இருந்தது, ஆளும் கிரகத்தை சரியாக வச்சுருந்தா வாழ்க்கையில் எல்லா காரியம் வெற்றின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறீங்க, பிரசன்னத்துக்கு குறிப்பாக புக் பண்ணியிருக்கீங்க, மேட்ரிமணிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் மந்த் அதனுடைய பேக் அண்ட் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. அதனுடைய பேர், வெப்சைட்டு, அதை பற்றி டீட்டெயிலாம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சொல்கிறேன். அதே சமயத்தில் நம்மளுடைய மார்ச் மாதம் இந்த ஈவெண்ட்டு ப்ரீமியமாக இருக்கக்கூடிய காசி யாத்திரை ரொம்ப பிரமாதமான யாத்திரை. அதுக்கு புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோவுக்கு எவ்வளோ குயிக்காக புக் பண்ணுறதோ புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை வந்து கூடிய சீக்கிரம் அதை முடிச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த யாத்திரைக்கு உண்டான பிளானிங் எல்லாம் போயின்னு இருக்கு. இப்போவே டிக்கெட் புக் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா இப்போ தான் இந்த கும்பமேளா முடிஞ்சிருக்கங்காட்டி வெளிநாடு வெளியூர்லேருந்து இந்த ஹாலிடேஸ்க்கெல்லாம் வரவங்க நிறைய பேர் புக்கிங் பண்ணுறாங்க. அதனால் சீக்கிரமாக புக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய தினத்தில் நம்ம தினத்துக்குண்டான சிறப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த தினமே ஒரு சிறப்பு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இதோ பஞ்சாங்க குறிப்புகள். 1-2-2025 குரோதி வருடம் தை மாதம் 19ஆம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதயம், காலை 6:58 வரை, பின்பு பூரட்டாதி, கும்பராசி. இன்றைய திதி பிற்பகல் 2:36 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம், காலை 6:58, பின்பு ஆயில்யம். கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் 7:30 மணி முதல் 8:30. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் மாசத்துல முதல் நாள், அதாவது தேதி 1ஆம் தேதி. 1ஆம் தேதி வருதுனாலே பல பேருக்கு சந்தோஷம். பா 1ஆம் தேதி வந்துருத்தேன்னு பல பேருக்கு ஆனந்தம். 1ஆம் தேதி வந்துருச்சா அப்படின்னு பல பேருக்கு யோசனை. ஃபஸ்ட்டு வந்துருச்சா, அம்மா என்னென்ன பண்ணுறோம், இத்தனை பேருக்கு வாடகை கொடுக்கணும், இதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இப்படி சில பேருக்கு 1ஆம் தேதி வந்தேன்னா அப்பாடா சம்பளம் வந்துடும் அப்படின்னு சில பேருக்கு ஆனந்தம். 1ஆம் தேதி வந்துச்சுன்னா இந்த மாதம் எனக்கு ரொம்ப நன்னா இருக்கணும்னு எதிர்பார்ப்புகள் நிறையா பேருக்கு இருக்கும். இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் உங்களுக்கு சதுர்த்தி திதி. நாளைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு. ஏன்னா இது சுக்ல சதுர்த்தி, வளர்பிறையில் வர சதுர்த்தி ரொம்ப முக்கியமானது இல்லையா? அதனால் நாளைக்கு காலையில் பிள்ளையார் வழிபாடுன்னு பண்ணுறது நல்லது. இன்னைக்கு 1ஆம் தேதி, நாளைக்கு 2 சுபமுகூர்த்த நாள். நாளைக்கு 2ஆம் தேதி சுபமுகூர்த்த நன்னாள், நல்ல அற்புதமான நாளாக இருக்குது. தை மாசத்துல அற்புதமான சுப முகூர்த்த நன்னாள், வளர்பிறையில் வரக்கூடிய முகூர்த்தம்.
இது இருக்கு. ஆக இன்றைய தினத்துல சனிக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். இந்த சனிக்கிழமை ரொம்ப சிறப்பான நாள். இந்த சனிக்கிழமை சனி பகவானை வணங்குறதுக்கு உண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய தினத்துல நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுற வழக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷ முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இப்ப பார்க்க போறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து பார்த்து ரொம்ப அழகா எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினம். ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு சாதகமா நடந்தா சந்தோஷம், பாதகமா நடக்கப்படாதுங்கிற ஆசைகள் இருக்கும். வயசானவா மேஷ ராசியில இருந்தா கவனமா இருக்கணும். ஸ்கின் சம்பந்தமான உபாதை, சென்சிட்டிவான விஷயங்கள், சென்சிட்டிவான சில சப்ஜெக்ட் எல்லாம் ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணுவேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகள். பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பொருட்களை தொலைச்சுட்டு எங்கே போச்சுன்னு தெரியலையே, எங்கே போச்சுன்னு தெரியலையே யோசிப்படாது. சில பேர் இந்த திருகாணி மூக்குத்தி இதெல்லாம் எடுக்கும் போதே கவனமாக இருக்கணும். சில பேர் இந்த தங்கத்தை வைக்கும் பொழுது எடுக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். இதில் ரொம்ப கேர்ஃபுல், ரொம்ப கவனமாக செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுன்னு இருக்கிறவங்க, அதேமாதிரி மிகப்பெரிய நிறுவனம், சினிமா ப்ரொடக்ஷன் லைன்ல இருந்துன்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். புதிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சைன் பண்ணுவேன். புதிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைய யோசிப்பீங்க. யோசிச்சு இனி வரக்கூடிய நாட்கள், இந்த நாட்கள் முகூர்த்த தினம், இப்போ சைன் பண்ணால் நல்லா இருக்குமான்னு அப்படின்னு பிளானிங் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைய தினத்துல ஃபினான்ஷியல் பொசிஷன் இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசனை, இடம் வாங்கலாமா வீடு வாங்கலாமா அப்படிங்கிற யோசனைகள், கடன் வாங்கலாமா, இது பயமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள் யோசிப்பீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். பார்த்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டுண்டு பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் இன்றைய தினம். இன்றைய தினத்துல மேஷ ராசி அன்பர்கள் முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகம். ரிஷப ராசி நண்பர்களே, எப்பவுமே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய் தான் சார் இப்படி ஆயிடுது. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எதை கேட்டாலும் நான் சரி சரி சொல்லிட்டா தப்பு. நான் என்னோட விஷயத்துல ஃபஸ்ட்டே ஸ்டெப்பனாக இருந்திருக்கணும், கரெக்டாக இருந்திருக்கணும், பர்ஃபெக்டாக இருந்திருக்கணும். இப்படி சொல்லி இப்போ பாருங்களேன், சின்ன சின்ன இப்போ மரியாதை இல்லை சார், அதுதான் அதைத்தான் யோசிக்கிறேன். வேற எதையும் நான் சிந்தனை பண்ணல சார், ரெஸ்பெக்ட் இது வேணும் இல்லையா அப்படின்னு சில விஷயங்கள்லாம் நண்பர்கள்ட்டையோ தெரிஞ்சவாட்டியோ எடுத்து சொல்லுவேன். ஃபஸ்ட்டு பண்ண தப்பு இப்போ எப்படி அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, எல்லாம் சரியாகும், எல்லாமே சரியாகும். நம்ம நாள் நட்சத்திரம் அப்படி இருந்துட்டு இருக்கங்காட்டி இப்படி இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் பற்றி நிறைய யோசிப்பேன். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு, ரெஸ்பெக்ட் கிடைக்கும், வெற்றிகள் கூறி வரும், அது நினைச்ச காரியம் நடக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றது நல்லதுதான். அதை மற்றவாட்ட சொல்லி பகிர்ந்துக்கிறது தப்பு கிடையாது. இருந்தாலும் அவாட்ட நின்று பேசி அவளை பேச வைக்கக்கூடாது, அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசி என்பர்கள் குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகம்.
மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல சிறப்பான வாய்ப்புகள். மற்றவர்கள் மூலமா காரியத்தை சாதிச்சு, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்துல இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ரோடு போடுறவங்க, அதே மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஜல்லி மணல் மண் குவாரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அருமையான வாய்ப்புகள் கூடிய ரயில்வே சம்பந்தமான ஏர்ஃபோர்ஸ் சம்பந்தமான வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு அற்புத வாய்ப்புகள் தேடி வரும். சில நேரங்கள் உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமாக இன்னொரு மேல் இருக்கிற அதிகாரிகளுக்கு உங்களை பற்றி தப்பாக சொல்லுவா, கூட வேலை செய்வா, பின்னாடி இருக்கிறவெல்லாம் தப்பாக போட்டு கொடுப்பா. சார் எத்தனையோ பார்த்தாச்சு, நடக்கட்டும் அப்போதைக்கு, அப்புறம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பயப்படுவோம், அதுக்கப்புறம் சரியாயிடும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல குரு பகவான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். கடகராசி நண்பர்களே, யோசிக்கணும். சில விஷயத்தை டப்பு டப்பு டப்புன்னு சொல்லிடக்கூடாது. பெரியவங்க சொல்லுவாங்க, காசை வெளியில் எடுக்கும்போது கவனமாக இருக்கணும், முன்ன பின்ன யார் நிற்கிறான்னு பார்க்கணும், இது ஓகேவா இல்லையான்னு யோசிக்கணும். இப்படியெல்லாம் நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணுவா, அதை கேட்டுக்கிறது நல்லது. அதெல்லாம் போமா பேசாமல் இருப்பா அப்படின்னு சொல்லி அவளை மிரட்டப்படாது. அவங்க சொல்றது நமக்கு நல்லது தான். வண்டியில வேகமாக போகாதடா, வந்தா வீலிங் பண்ணாத, ஸ்கெட்டிங் பண்ணாத, அதை பண்ணாத, இதை பண்ண, எப்போ பண்ணாலும் இது இது இதுன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறா. அப்படி கிடையாது. நேரம் நன்னா இருந்தால் எல்லாம் நன்னா இருக்கும், நேரம் சரியில்லைன்னா அவள் சொல்கிறது தான். அதனால கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் எதிர்த்து பேசப்படாது. இன்னைக்கு சொல்கிறவா கருத்து கூட கரெக்டாக இருக்கலாம் இல்லையா? அதனால நீங்கள் சில விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் பப்ளிக் ஸ்பீக்கராக இருந்துட்டு இருக்கிறவா டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடாதீங்க. 1க்கு 100 முறை யோசித்து இன்றைய தினத்தில் பேசிக்கிறது நல்லது. அஸ்ட்ராலஜி எப்பவுமே துணை நிற்கும், கிரகங்கள் எப்பவுமே துணை நிற்கும். சில நேரங்கள் சரியில்லைன்னா சரியில்லை தான், கவனம் தேவை இன்றைய தினத்தில். கடகராசி அன்பர்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு நிறைய இருக்குது. அதனால அழகாக யோசிப்பில் இது அழகாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு தெரியும். இன்னைக்கு நிறைய ராமபிரானுடைய நாமம் உங்களுக்கு துணை நிற்கும். சிம்மராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல மாற்றம் இருக்கும். சின்ன சின்ன மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள். குழந்தையை பற்றி யாராவது பேசினா அப்படி கண்ணில் தண்ணி வந்துடும். குடும்பத்தை பற்றி பேசினா கண்ணில் தண்ணி வந்துடும். அப்பா அம்மாவை பற்றி பேசினா எமோஷ்னலாக சில விஷயம் ஃபீல் பண்ணுவேன் இன்றைய தினத்தில். சிம்மராசி அன்பர்களுக்கு பிஸ்னஸ் நல்லா ரொம்ப பேசி காரியத்தை சாதிச்சிடுவீங்க. உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்கும். வெளியில சிரிச்சுட்டு இருப்பேன், மனசுல அப்படியே இருந்துட்டு இருக்கும், வெளியில காமிச்சிக்கவே மாட்டேன். ரொம்ப அதிசயமா இருக்கும். நன்னா இருக்கேலா, யாராவது சாப்பிடல உடனே ஹெல்ப் பண்ணுவேன், யாராவது முடியல உடனே ஹெல்ப் பண்ணுவேன். அது மற்றவாள்லாம் தப்பு சொல்லுவா, குறை சொல்லுவா, சொல்லிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் இறைவனுக்கே அப்படின்னு விட்டுடுவேல். நீங்க இன்றைய தினத்துல மகாவிஷ்ணு வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. நாராயண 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 இப்படி மந்திரத்தை சொல்லி ஆரம்பிச்சுங்க. அந்த தினமே உங்களுக்கு சாதகமா இருக்கும்.
கன்னிராசி நேயர்களுக்கு விட்டு கொடுக்கறது, அதே சமயத்தில் ஒரு காரியம் நடக்கிற வரைக்கும் பொறுமையா இருப்பேன். அந்த காரியம் நடந்துரும், கவலைப்பட வேணாம். கடனுக்காக கடன் வாங்கப்படாது, பிறருக்காக கடன் வாங்கப்படாது, பிறருக்காக வாங்கி கொடுக்கப்படாது. கை மாத்துதல் பண்றது, மாற்றி மாற்றி இதில் இருக்கிறது அதில் போட்டு, அதில் இருக்கிறது இதில் போட்டு, அதில் இருக்கிறது இதில் போட்டு, அப்படி பண்ணப்படாது. காம்போனன்ட் பண்ணுறது தப்பு கிடையாது, ஆனால் அதை கரெக்டாக தெள்ள தெளிவாக யோசித்து செயல்படுத்தணும். ஷேர் மார்க்கெட்ல இருந்துட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்க, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கவங்க, சர்ஜனாக இருந்துட்டு இருக்கோம், டாக்டராக இருந்துட்டு இருக்கோம், ஹாஸ்பிட்டல் வச்சு கிளினிக் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்கும், புது புது விஷயங்கள் ஏற்படுறதுக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல நினைச்சது அப்படியே நடக்கும். கனவுகள் பலிதமாகும், மனசுல தோணுது நடக்கும். இவா இப்படி இவா இப்படின்னு கணக்கு போட்டிருப்பேன், கரெக்டாக நடக்கும். யாருப்பா இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தது, கரெக்டாக சொல்றாரே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுவேன். அந்த மாதிரி இன்றைய தினத்துல எல்லாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே போன்று சில சமயோஜித யோசனை உங்களுக்கு கை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்க எங்கேயா படத்துக்கு போயிட்டு வரலாம், வெளியில போயிட்டு வந்தா தான், ஏன்னா ரொம்ப மைண்டில் யோசனை. அந்த மாதிரி ரிலாக்ஸ்டாகி திருப்பி பல விஷயத்தை யோசித்து செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில பேர் கேம்ஸ்லேயே இருப்பா, டிவியில் கேம்ஸ் விளையாண்டுட்டே இருப்பா, ஃபோனில் கேம்ஸ் விளையாண்டுட்டே இருப்பா. அதை அவசியம் அனாவசியம் வேணும், நமக்கு என்டர்டெயின் வேணும். அதுக்கு ஃபுல் டே என்டர்டெயின் அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. துளாராசி அன்பர்களே, ஏன்பா இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அப்படி ஓடிண்டே இருக்க, நடந்துட்டே இருக்க, என்னதான் இது பேசிகிட்டே இருக்க, துரு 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 தூக்கம் வரலையா, ரெஸ்ட் எடுக்கலையா, மத்தியானம் தூங்கினா மத்தியானம் யாராவது தூங்குவாளா அப்படி கேட்டவா இன்னைக்கு உங்ககிட்ட இப்படி கேட்பா. ஏன்னா விடாத ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருப்பேன், பேசிகிட்டே இருப்பேன், திருஷ்டி மாதிரி மற்றவா முன்னாடி சொல்லப்படாது சொல்லிகிட்டே இருப்பேன். இப்படியெல்லாம் இன்றைய தினத்தில் ஆர்வ கோளாறுல சில காரியம் பண்ணுவோம். ஆனாலும் உங்களை தோன்றல என்னோட சந்தோஷத்தை மற்ற வாட்ட பகிர்ந்துக்கிறேன், என் துக்கத்தை மற்ற வாட்ட இவாட்ட பகிர்ந்துக்காம யார்ட்ட அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இருப்பேன். ஆனால் அவங்க இடம் பொருள் சூழ்நிலைக்கு ஏற்றாப்போல சில விஷயத்தை எடுத்து சொல்லுவா. அது கேட்கறது தப்பு கிடையாது. இந்த சேரெல்லாம் வாடகைக்கு விடுறவா, சாமியானெல்லாம் வாடகைக்கு விடுறவாங்க. அதே மாதிரி ஃப்ளோர் டைல்ஸு ரெண்டலுக்கு விடுவாங்க பார்த்தீங்களா, காரு, இந்த ரெண்டலுக்கு விடுற எல்லா தொழிலும் ரொம்ப சாதகமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி எதினும் ஒரு விஷயத்தை போய் பேச போகிறது, ஒரு விஷயத்தை போய் முறையிடுறது, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். துளாராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் குருவாயூரப்பர் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம். விருச்சிகராசி நேயர்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடிய விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவா, அதே மாதிரி தோப்பு துறவு வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்துல மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, காய்கறி விற்பனை பண்ற ஃப்ரூட் ஷாப் பண்ணிட்டு இருக்கவங்க, வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்க, ஒரு ஆராய்ச்சியெல்லாம் கண்டுபிடிச்சவா, PhD எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவா, ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, காலேஜில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் கூடி வரும். பல பேர் கிண்டல் கேலி பண்ணுவா, ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் மனசுல இன்றைய தினத்துல இருக்கும். பேசாதவாட்ட ஃபோன் பண்ணி பேசுவேன், நன்னா இருக்கேலா, சாப்பிட்டேலா, ரொம்ப நன்னா இருக்கா, ஏதோ இப்படின்னு கேள்விப்பட்டேன், எப்படி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்லுவா, அவாளும் சமாதானமாவா. இன்றைய தினத்துல அந்த மாதிரி நிறையா போகும். ஃபேஷன் டிசைனிங் படித்தவா, பொட்டிக்கு வச்சுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவா, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம். தனுசு ராசி நண்பர்களே, நல்லது நினைக்கிறேன், நல்லது சொல்றேன், கேட்டா உண்டு சார், நல்லது கேட்டா உண்டு, கேட்காட்டி போயிட்டு போட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பேன். சில வார்த்தைகள் சில விஷயங்கள்கிட்ட சில பேர்கிட்ட எடுத்து சொல்லும் பொழுது அவள் புரிஞ்சுக்க மாட்டா. இன்னைக்கு தயவு செய்து எல்லாரும் ஒரு பழக்கத்தை வச்சிருக்கா, மற்றவாளுக்கு அட்வைஸ் பண்ணுறது. அட்வைஸ் பண்ணாலே மற்றவாளுக்கு பிடிக்கிறது கிடையாது. அதனால இன்றைய தினத்துல தனுசு ராசி அன்பர்கள் மற்றவாளுக்கு அட்வைஸ் கொடுக்காதீங்க. யாராவது உங்களுக்கு கொடுக்குறாருன்னா ஃபர்ஸ்ட்டே எடுத்து இந்த மாதிரி இல்லைங்க எனக்கு தேவைப்படாது அப்படின்றத சொல்லிடுறது நல்லது. ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்து முகத்துல காமிச்சா அது சின்ன பிரச்சனை வரப்படாது. இன்றைய தினத்துல ஐடியாலாம் நிறையா பண்ணுவேன், நிறைய ஐடியாலாம் தோணும், மற்றவாட்ட சொல்லப்படாது. கொஞ்சம் யோசிச்சு நிறுத்தி நிதானமாக ஒரு 2-3 நாள் கழிச்சு எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்தேன்னா டாப்பாக வரும். கார் விற்பனை, பழைய காரெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவா, இந்த இன்விடேஷன்லாம் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுட்டு இருக்கோம், இன்விடேஷன்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் கேலண்டரு, டைரி, துணியில் அச்சு, அந்த கார்மெண்ட்ஸில் துணியில் அச்சு எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, விசிட்டிங் கார்டெல்லாம் எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஜெராக்ஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்க, அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள் தனுசு ராசி அன்பர்கள். இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். மகர ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தை பத்தி நிறைய யோசிக்கிறது, பேசுறது, ஃபேமிலியில நிறைய விஷயத்தை பத்தி சிந்திக்கிறது, இப்படி அப்படி அதாக்கும் இதாக்கும் இதெல்லாம் இப்படி இருந்துட்டு இருக்கு, நீங்க சொன்னா கேட்பா. பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி இவங்க சொன்னா கேட்கறாங்க, அதுதான் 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 அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படக்கூடிய தினமா இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கோம், நர்சிங் லைன் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹாஸ்பிட்டாலிட்டி படிச்சு MBA படிச்சுட்டு இருக்க அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு வெளியூர் நார்த்தன் சைடில் வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மனசுல நினைச்சது அப்படியே நடக்கும். பக்கத்தில் இருக்கிறவா வேணுன்ட்டே வம்புக்கு இழுக்கிறா சார், கோலத்தை கலைக்கிறா சார், வீட்டுக்கு முன்னாடி இப்படி பண்ணிட்டு போறா, அப்படி பண்ணிட்டு வச்ச என்ன இப்படி பண்ணிட்டு போறா, இடத்த மாத்தணும்னு நினைக்கிறேன், அவளே மாறி போயிடுவா. கவலைப்படாதீங்க மகராசி என்பர்கள். மன சங்கடப்பட்டல்னா அதுக்கு தகுந்த விளைவுகள் அப்படி அவுட் சைடில் ஏற்படும். உங்களுக்கு அந்த அளவுக்கு மன தைரியமும் மனதுல சக்தியும் சத்தியமும் இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். வெளியில சிரிச்சுன்னு இருப்பேன், மனசுக்குள்ள பல யோசனைகள் இருந்துட்டு இருக்கும். எல்லாத்தையும் சாதிப்பேன், எல்லாத்தையும் பத்தி ஜெயிப்பேன். குடும்பத்தை பத்தி நிறைய யோசிக்கக்கூடியவாதான் மகர ராசி. ஃபேமிலியை பத்தி நிறைய யோசிக்கிறது இன்றைய தினத்துல இருக்கும். எல்லாம் ஜெயிச்சு வந்துடும். பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, சக்சஸ் தான் உங்களுக்கு. இன்றைய தினத்துல ஐயப்ப சுவாமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும் வழிபாடு.
கும்பராசி நேயர்களே, ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம நிதானமாக யோசிக்கணும். பிரயாணம் அவசியம் வேண்டாம், இது குடுக்கல் அவசியம் வேண்டாம், வாங்கிறது அவசியம் வேண்டாம், இது சொல்லலாமா சொல்லப்படாதா எப்படின்னு 1க்கு 100 முறை யோசிச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்றது உண்மை கிடையாது. சில விஷயங்கள் உண்மையாக இருக்கும், சில விஷயம் அவ சேர்த்து சொல்றதா இருக்கும். அதனால இன்னொருத்தரை பற்றி சொன்னால் பெருசாக இருக்கும். உங்களை பற்றி இப்படி சொன்னால் அப்படி சொன்னால் காதில் வாங்கி இந்த காதில் விட்டுங்க, முடிஞ்சா காதிலேயே வாங்க வேண்டாம். சரி, ஏதோ டயத்தை பாஸ் பண்ணுறா பேசட்டுமே அப்படின்னு விட்டு கொடுத்துருங்க. இன்றைய தினத்துல ஒரு கருத்து உங்களுக்கு இருந்ததுன்னா அதை 100 முறை யோசிச்சு பெரியோர்கள்ட்ட கேட்டு செயல்படுத்துறது நல்லது. கல்யாண விஷயம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இப்படி சொல்லவே கூடாது. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். அம்மா அப்பா சொல்றா சரிம்மா பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சதோ உங்களுக்கு என்ன சொல்றீங்களோ அதை அப்பா சொல்றார், இது உங்களுக்கு எப்படி தோன்றதோ அப்படி அப்படி அவங்ககிட்ட சொல்லிட்டேன்னா அவங்க அவங்களுடைய விஷயமா எடுத்து உங்களை பார்ப்பாங்க. ரொம்ப நல்ல பலன்கள்லாம் வரும். இன்னைக்கு பிடிச்சமான சில பொருட்கள்லாம் வாங்குறது ரொம்பவுமே விசேஷம். நீங்கள் டிசைடிங் பண்ணுறதுக்கு நீங்கள் நிறைய விஷயம் இருக்குது, ஆனால் பிரயாணம் பண்ணுறது யோசிச்சு பண்ணணும். இன்றைய தினத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு வேல் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, மலைக்கோயிலில் இருக்கிற முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, இன்னைக்கு விரயங்கள்லாம் இருக்கும். சில விரயங்கள்லாம் இப்படிதான் இருக்கிறது, என்னன்னு தெரியல. அதாவது இப்படி வருது, இப்படி போயிடுது, இப்படி வருது, இப்படி போயிடுது, என்னது வருதே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். ஏன்னா எப்பவுமே இந்த ஏழரை சனி இருக்கும்போது பலவிதமான தாட்ஸ் எல்லாம் இருக்கும். இப்படி ஆயிருமா, அப்படி ஆயிருமா, அதாக்குமா அதாக்குமா, எல்லாமே அப்படி இருக்கும். அதனால பெருசாக ஒன்றும் யோசிக்க வேண்டாம், பெருசாக கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு போய் மருத்துவரை போய் பார்க்குறது, அதே சமயத்தில் இன்னைக்கு மெடிக்கல் ஷாப் வருது. இன்னைக்கு ஏதேனும் கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த விரயத்தை இப்படி விரயம் பண்ணலாம், இல்லை சுப விரயமாக பண்ணிவிட்டா அது வீடு இடம் வாங்குறது ஆமாம் ஓகே தானே, அந்த மாதிரி ஓகே தான், வெற்றி தான். மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல காசிப்ஸ் பேசுறவாட்ட பேச வேண்டாம், நீங்களும் பேச வேண்டாம். இன்றைய தினத்துல தெய்வ வழிபாடு துணை நிற்கும் அற்புதமான வழிபாடு. வேலை வாய்ப்பு, இன்டர்வியூ அட்டன் பண்ணவாளுக்கு சௌகரியமாக இருக்கும். அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்த்துட்டு இருக்கவாளுக்கு வெற்றி இருக்கும். லாஜிஸ்டிக் சம்பந்தமாக, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரும். பிறரை நம்பி பொருட்களை கொடுக்கப்படாது, பணத்தை கொடுக்கப்படாது, கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் ராகவேந்திர சுவாமி வழிபாடு, குரு வழிபாடு அற்புதமான வழிபாடு. 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலன் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது. சில பேர் கேட்கறது உண்டு, சார் அதாவது வீட்டில் வந்து செல்வங்கள் சேர்றதுக்கு நான் என்ன சார் பண்ணுறது, வீட்டில் செல்வங்கள் சேர்றதுக்கு ஏதேனும் ஒரு பரிகாரங்கள் இருந்தால் விசேஷமாக சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னால், அதாவது மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறதுக்கு 5 விதமான இந்த நாமங்கள் உங்கள் லைஃப்பில் ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். மகாலட்சுமி வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு மல்லி புஷ்பத்தையோ இல்லை குங்குமத்திலேயோ அப்படி இல்லைன்னா காசுலேயோ இல்லை மாதுளை பழத்துலேயோ இல்லை பிக்ஷிப்பூன்னு சொல்லுவோம், அந்த தேன் கலந்த புஷ்பத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப விசேஷம். தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, பாக்யலக்ஷ்மி, சௌபாகியலக்ஷ்மி, வரலக்ஷ்மி, இந்த 5 விதமான அந்த அம்பாள் பேரை நீங்கள் உச்சரிக்கிறது. தனலக்ஷ்மி நமக, தானியலக்ஷ்மி நமக, சௌபாகியலக்ஷ்மியை நமக, பாக்யலக்ஷ்மியை நமக, வரலக்ஷ்மியை நமக. இப்படி 5 விதமான அந்த தேவியினுடைய நாமத்தை சொல்லி அதை அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். ஒவ்வொரு நாமத்திலையும் 11 11 தடவை, அதாவது அப்படி அஞ்சு தடவை சொல்கிறேன் இல்லையா, 5 × 11 தடவை இப்படி அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். இதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லை தினந்தோறும், இல்லைன்னா அப்படியே உட்கார்ந்த இடத்துல அல்லது நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது மனசில் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம். வீட்டில் செல்வந்தரப்ப கடன் அடையும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைக்கி ஆன்மீக தகவல், செல்வங்கள் சேருவதற்கு 5 லக்ஷ்மி தேவியாருடைய வழிபாட்டு முறைகளை சொன்னேன். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.